Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவைகளில் அன்பே பெரியது. நாம் யாருக்கும் எதை செய்தாலும் அன்போடு செய்ய வேண்டும். தேவன் நம்மில் அன்பாயிருக்கிறது போல நாமும் ஒருவரை ஒருவர் நேசித்து அன்பாயிருக்க வேண்டும். பிறரை நேசிக்கிறவன் தேவனின் பிள்ளையாயிருக்கிறான். பிறரை நேசிக்காதவன் தேவனை அறிய மாட்டான். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். நாம் அனைவரும் அவரின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றி நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.